வணக்கம் friends, welcome to Subis Wonderland. இன்றைக்கி நம்ம ரொம்பவே டேஸ்டியான Sweet Vadai தாங்க பண்ண போகிறோம். இது குழந்தைங்களாம் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஈவினிங் ஸ்கூல் விட்டு குழந்தைங்களாம் வரும்போது நம்ம செஞ்சு கொடுக்கறது ரொம்ப ரொம்ப ஈஸி அண்ட் டேஸ்டியான ஸ்நாக்ஸ் ரெசிபிங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த டேஸ்டியான Sweet Vadai recipe எப்படி பண்ணலாங்கிறத பார்ப்போம். Sweet Vadai செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு நேந்திர பழம் எடுத்திருக்கேன். இந்த நேந்திரம் பழத்தை வந்து கட் பண்ணிக்கலாம். நல்லா பழுத்த நேந்திரம் பழமாக இருக்கணும். இதை நான் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கிறேன். இப்போ நேந்திரம் பழம் தான் ஆட் பண்ணணும்னு இல்லை, நீங்கள் எந்த வாழைப்பழமும் நல்லா பழுத்த வாழைப்பழமாக நீங்கள் பார்த்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வாழைப்பழம் எல்லாத்தையும் வந்து கட் பண்ணி ஆட் பண்ணியாச்சு. இதில் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் ஆட் பண்ணிக்கிறேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ ஒரு 5-6 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சர்க்கரையை பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு ஆட் பண்ணிக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு ஆட் பண்ணிக்கிறேன். இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா ஆட் பண்ணிக்கிறேன். 1 பிஞ்ச் சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை நல்லா கை வச்சு பிசைஞ்சிக்கலாம். இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். ரொம்ப ஒட்டுற மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இன்னும் கொஞ்சம் அரிசி மாவு ஆட் பண்ணிக்கோங்க. இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் நல்லாவே அப்ளை பண்ணிக்கோங்க, அப்போ தான் கையில் ஒட்டாமல் வரும். பாருங்கள், இப்போ மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இந்த மாவை இது போல் நல்லா உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ சென்டரில் நல்லா ஒரு ஹோல் போட்டுக்குவோம். இந்த மாதிரி நல்லா ஹோல் போட்டு இதை தனியாக எடுத்து வச்சுக்குவோம். இப்போ எண்ணெய் நல்லா சூடு பண்ணி எடுத்திருக்கேன். ரெடி பண்ணி வச்சுருக்க வடை ஒவ்வொன்றத்தையும் போட்டு ஃப்ரை பண்ணிக்குவோம். ஒரு மிதமான ஹீட்லேயே வச்சு நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். சீக்கிரமாகவும் ஃப்ரை ஆயிரும். இந்த பாருங்கள், ஒன்று நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. திருப்பிக்கிறேன் இந்த பக்கம். அவ்வளோதாங்க, சூப்பராக ஃப்ரை ஆயிடுச்சு. எடுத்துக்குவோம். இப்போ ரொம்பவே டேஸ்டியான Sweet Vadai சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்களாம் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் இன்னொரு நல்ல ரெசிபியோட உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Subis Wonderland. Thank you.